வருஷம் அந்த பாடோடு அவள் அந்த கூட்டத்துக்குள்ள போறான, எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருப்பா. இப்போ கிட்ட நெருங்க நெருங்க அந்த நெருக்கத்தின் தன்மை இல்ல, மக்கள் நெருக்கத்தை அந்த அந்த நெருக்கத்தின் இல்ல. இப்ப கூட எங்கேயோ ஒரு நெருக்கத்துல எத்தனை பேர் செத்து போனாங்க. அப்ப இவ பலவீனத்தோடு கஷ்டத்தோடு அவர்கிட்ட நெருங்க நெருங்க இந்த நெருக்கத்தின் தன்மை அவளை பிடிச்சு அமர்த்தும் போது அவ என்ன டிசைட் பண்ணிருக்கலாம், எனக்கு ஒண்ணும் வேணாம், பன்னிரெண்டு வருஷம் இருந்துட்டேன், இனி வாழ்நாள் முழுவதும் இப்படி திரும்பி போயிருந்திருப்பானா. ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு காலை பேசுகிற வார்த்தை இதுதான். பக்கத்துல வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன். நெருக்கம் ஜாஸ்தி ஆகுதுன்னு அவர் உனக்கு தூரமா போகல, உனக்கு பக்கத்துல நிக்கிறார். நீ பதில பெற்றுட்டு தான் போகணும்னு கர்த்தர் விரும்புறார். நீ தொட்டுட்டு போகணும்னு கர்த்தர் விரும்புறார். ஹல்லேலூயா.